வணக்கம் அனைவருக்கும். போட்டித் தேர்வுக்காக படிக்கின்ற மாணவர்களுக்காக ஒரு சிறு முயற்சியில் 11ஆம் வகுப்பு இயல் 1ல் கடைசி பகுதியில் மொழிப்பயிற்சின்னு ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே சில பெரும் பெரும் புலவர்கள், கவிஞர்கள் இவங்களை பற்றிலாம் ஒரு குறிப்புகள் அடங்கியிருக்கும். அந்த குறிப்புகளுக்குள்ளே நிறைய கேள்விகள் வந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு காரணம், ஒரு விஷயம், ஒரு சீக்கிரமாக வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, நம்ம பள்ளிக்கூட பாட புத்தகங்களை வந்து முழுமையாக நல்லா படித்தாவே அதில் உள்ள அறிவு நமக்கு அப்படியே வந்ததுனாவே ஒரு 21 22 வயசில் நம்ம வந்து ஒரு போட்டித் தேர்வில் வெற்றி அடைஞ்சிடலாம். ஆனால் பள்ளிக்கூட பாடங்களில் வந்து திறமையாக படிக்கின்ற மாணவர்கள் மிக மிக சொற்பம்தான். அப்போ திறமையாக படிக்கின்ற மாணவர்கள் மட்டுமே இந்த உலகத்தில் கண்டடைவார்கள். அதாவது டார்வினுடைய கோட்பாடு என்னென்னா, தகுதி உள்ளவை தப்பி பிழைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தகுதியோடு நம்ம இருந்தோம்னா எங்கே வேணுமானாலும் நம்ம பிழைச்சிடலாம். அதனால் எந்த புத்தகத்தை படிக்கும் பொழுதும் நுனிப்புல் மேயாமல் ஆழமாக முழுவதுமாக படிக்கின்ற மாணவர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் வெற்றியடைய முடியும். வாங்க, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு பெரும் புலவரை பற்றிய ஒரு குறிப்புகளோடு நான் வந்திருக்கேன். அந்த குறிப்புகளை தெளிவாக நான் சொல்கிறேன், அதை கவனமாக கேளுங்க. யாருன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரை பற்றிய குறிப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனுடைய ஆண்டு என்னன்னு கேட்டாங்கன்னா 1815 முதல் 1876ஆம் ஆண்டு வரை அவருடைய காலகட்டங்கள். அதுக்கப்புறம் ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்துதித்த புலமை கதிரவன் அப்படின்ற ஒரு அடைமொழிக்கு அவர் கொடுக்குறாங்க. தமிழ் அறிஞர்கள் தமிழ் இலக்கியத்தில் ஓராயிரம் ஆண்டு ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்து உதித்த புலமை கதிரவன் அப்படின்ற ஒரு பெயரும் அவருக்கு உண்டு. இவரை வந்து பல தமிழ் அறிஞர்கள் வந்து போற்றிய தென் புலவர், தென்மொழி புலவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரை தென்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இவர் எந்த ஊரில் பிறந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்சிராப்பள்ளியின் அருகில் உள்ள அதவத்தூர் என்னும் ஊரில் பிறந்தார். இவர் திருவாவடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கியிருக்கிறார். இவர் வந்து திருவாவடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கியிருக்கிறார். மீனாட்சி சுந்தரனார் தமிழ் அறிஞர்களை தேடி கண்டு வழிபட்டு செவி திறந்து கற்றார். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. மீனாட்சி சுந்தரனார் வந்து தமிழ் அறிஞர்களை தேடி கண்டு வழிபட்டு செவி திறந்து கற்றார் அப்படிங்கிறது தான். அதனால தான் இவ்வளோ மகாவித்வான் அப்படின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். அடுத்தது திருவாவடுதுறை மடத்தின் தலைமை தலைவர் யார் அப்படின்னு கேட்டால் சுப்பிரமணிய தேசிகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவாவடுதுறை மடத்தின் தலைவர் சுப்பிரமணிய தேசிகர். சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள் ஆகியோரிடம் பூக்கள் தோறும் சென்று தேனுண்ணும் வண்டு போல் பாடம் கற்றார். என்ன அருமையான ஒரு வரியை பாருங்க. சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள் ஆகியோரிடம் பூக்கள் தோறும் சென்று தேனுண்ணும் வண்டு போல் பாடம் கற்றார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர் சேக்கிழார் பிள்ளை தமிழ் என்ற நூலின் அவருடைய பெருமை உணர்த்தும்னு சொல்கிறாங்க. இவர் எழுதிய சேக்கிழார் பிள்ளை தமிழ் என்ற நூல் அவருடைய பெருமையை என்றும் உணர்த்தி கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன எதில் சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, தல புராணங்கள் பாடுவதில் வல்லவர் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து தலங்களை பற்றி, தல புராணங்களை பற்றி பாடுவதில் மிகுந்த ஆற்றலை உடையவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய படைப்புகள் பாருங்களேன். யமக அந்தாதி, திருவந்தாதி, வெண்பா அந்தாதிகள் ஆகியவற்றை உருவாக்கி புகழ்பெற்றவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். யமக அந்தாதி, திருவந்தாதி, வெண்பா அந்தாதிகள் ஆகியவற்றை உருவாக்கி புகழ்பெற்றவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாலை, கோவை, களம்பகம், பிள்ளைத்தமிழ் ஆகியவற்றை பாடி பெருமை அடைந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. மாலை, கோவை, களம்பகம், பிள்ளைத்தமிழ் ஆகியவற்றை பாடி பெருமை அடைந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அதுக்கப்புறம் உ.வே. சாமிநாதர், தியாகராஜர், குலாங்காதிரு நாவலர் போன்றோர் இவருடைய மாணவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உ.வே. சாமிநாதர், தியாகராஜர், குலாம் காதிரு நாவலர் போன்றோர் இவரின் மாணவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய புகழை பற்றி சொல்லும்போது மகாவித்வான் திரிபுர மீனாட்சி சுந்தரனார் அவர்களின் புகழ் இந்த தமிழ் இந்த உலகில் எங்குமே இருக்கும் இல்லையா, இந்த உலகம் உள்ளவரை தமிழ் உள்ளவரை அவர் வாழ்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக ஒரு குறிப்பு என்னென்னா, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து இது புத்தகத்தில் இல்லாதது, இலக்கிய வரலாற்றில் இருந்த ஒரு செய்தி தான். ஒரு நாள் ஒன்றுக்கு வந்து 300 பாடல்களை எழுதக்கூடிய வல்லமை உடையவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இவர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அப்படின்ற ஒரு பெயரை இவருக்கு கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு திறமையான ஒரு கவிஞரையும் புலவரையும் இன்றைய பகுதியில் நம்ம பார்த்தது வந்து பெரும் பாக்கியமே. இதை நல்லா ஒரு முறைக்கு பல முறை கேட்டு படித்து மனதில் வைத்து நல்ல தேர்வுகளுக்கு சரியான ஒரு பதிலை சரியான நேரத்தில் தேர்ந்தெடுத்து நாம் வினாக்களுக்கு விடையை செலுத்தும் பொழுது கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றியடைவோம். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஒவ்வொரு பத்தியிலும் ஒவ்வொரு வரிக்குழுக்கும் எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம். அதனால் கவனத்தோடு இதை கேட்டு அதை ஒவ்வொரு குறிப்புகளையும் நீங்களே ஒரு குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. அப்படி குறிப்பெடுத்து வைக்கும் பொழுது உங்களுக்குள்ளே ஒரு வினாக்களை எடுக்க வேண்டிய ஒரு உந்துதல் உங்களுக்கு ஏற்படும். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா உங்களோட வினாக்களுக்கு விடை தெளிவாகவே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு முறைக்கு இருமுறை கேட்டு நீங்களே இந்த குறிப்புகளை கொண்டு வினாக்களை எடுத்து அந்த விடையையும் நீங்களே பதிவிடலாம். நன்றி, வணக்கம்.